ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் சொல் வலிமை, நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு சொல்லுக்கும் அவ்வளோ வலிமை இருக்குது. நீங்கள் பேசிய சொல்லுக்கு, நீங்கள் பேசிய வார்த்தைக்கு நீங்கள் அடிமை. நீங்கள் பேசாத வார்த்தை உங்களுக்கு அடிமை. நல்லா பாருங்கள். நீங்கள் பேசிட்டீங்கன்னு வச்சுக்க, ஒருத்தரன் போடா முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த அந்த சொல் செயல்பட ஆரம்பிச்சிடும். வெளியே வந்துடுச்சு, உங்களுடைய கண்ட்ரோலை மீறி வெளியே வந்துடுச்சு. அதுக்கு நீங்கள் அடிமை ஆயிடுவீங்க. ஏன்னா அந்த சொல்லானது எதிரில் இருக்கக்கூடியவனை போய் செயல்படுத்தி உங்களை அடிக்கவோ திட்டவோ இல்லைன்னா அதை வச்சு செய்யும். அப்போது அந்த சொல்லுக்கு நீங்கள் அடிமை ஆயிடுவீங்க. அந்த மாதிரி மிக பெரிய கஷ்டமான சொல்லு, என்ன ஒரு கெடுதல் செய்யக்கூடிய சொல்லு எல்லாமே உள்ள உங்கள் உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வெளிப்படுத்தாத வரையில் அந்த சொற்கள் எல்லாம் உங்களுக்கு அடிமை. ஏன்னா நீங்கள் வெளிப்படுத்தலையே. அதனால்தாங்க நீங்கள் மௌனமாக இருக்கக்கூடிய சமயத்தில் எல்லாத்துக்கும் நீங்கள் ராஜாவாக இருக்கலாம். நீங்கள் பேசாத வார்த்தைக்கு, பேசாத சொல்லுக்கு நீங்கள் எஜமா, நீங்கள் ராஜா. ஆனால் நீங்கள் பேசிய அனைத்து சொற்களுக்கும் நீங்கள் அடிமை. ஏனென்றால் நீங்கள் பேசிய வார்த்தை நல்ல வகையாக இருந்தால் பரவாயில்ல, கெட்டதாக இருக்கக்கூடிய சமயத்தில் எதிரில் இருக்கக்கூடியவங்க வச்சு செய்வாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கு ஏற்ப நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் பேசிட்ட வார்த்தைக்கு நீங்கள் அடிமை தானேங்க. அப்போது மிகப்பெரிய ஞானிகள், புத்திசாலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக பேசுவாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவ்வளவும் நீங்கள் பேசாது இருக்கக்கூடிய சமயத்தில் தான் உங்களுடைய வலிமையானது, மனதினுடைய வலிமை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க ஞானிகள்லாம். ஏன்னா அவங்க நிறைய பேச மாட்டாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் காட்டில் தனிமையில் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவர்களுக்கு அவ்வளோ வலிமை. சொற்களை யார் நிறைய பயன்படுத்தாமல் குறைவாக பயன்படுத்துகிறார்களோ, நிறைய பேசாமல் குறைவாக பேசுகிறவங்க கிட்ட எண்ணங்கள் மேலோங்கி அந்த எண்ணங்கள் வந்து மிகப்பெரிய அற்புதமான ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் பேசிய வார்த்தைகளுக்கு நீங்கள் அடிமை, பேசாத வார்த்தைகள் வார்த்தைகள் உங்களுக்கு அடிமைன்னு சொல்லுவாங்க. பேசாத வார்த்தைகள்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு ராஜா. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் கவனித்து பேசுங்க. பேசாமல் இருந்தால் அதுக்கு நீங்கள் எஜமானாக திகழ்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. ஓகேங்களா?